அனைவருக்கும் காலை வணக்கம். 10வது ராசியான நில ராசி, அதாவது மண் ராசின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மகர ராசியை வந்து பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவில் போட்டிருக்கோம். அனைவருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 9 ராசிக்கான பொது பலன்கள், அவங்களுடைய குணாதிசயங்கள், அதிபதி, நட்சத்திரம், அதிர்ஷ்ட எண், நிறம், நாள், அதிர்ஷ்ட நாள் என்ன, எந்த தெய்வத்தை வழிபட்டால் வெற்றி பாதைகளை நோக்கி நம்மளுடைய வாழ்க்கை பயணம் நகர்ந்து செல்லும், அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை, குடும்ப அமைப்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய தொழில், எந்த தொழில் செஞ்சால் நம்மளுக்கு ஏற்றமானதாக இருக்கும், அவங்களுடைய நிதி நிலவரம் எப்படி இருக்கும், அண்ட் ஆரோக்கியத்துக்கு என்ன மாதிரியான முயற்சிகளை முயற்சித்தால் நம்மளுடைய ஆரோக்கியம் சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படின்றத பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக அழகாக நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். உபயோகமான தகவலை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உபயோகம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் பகிர்ந்து எல்லோருக்கும் வந்து நன்மைகளை வந்து அழையணும் அப்படின்றது தான் நம்மளுடைய arunsharmi சேனலாக நான் எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ராசி, உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நம்ம அதுக்கான பதிலை வந்து கூடிய விரைவில் நம்ம வந்து பகிர்வோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Magara rasi இல்லைங்களா, 10வது ராசியான நில ராசி, மண் ராசி, Magara rasi. மகர ராசியோடைய அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான், சனீஸ்வர பகவான். ஈஸ்வரன் பதவியை வந்து ஏற்றவர் வந்து சனீஸ்வர பகவான் இல்லைங்களா. ஸோ பயங்கரமான பவர்ஃபுல்லான சனீஸ்வர பகவான். சனினாவே நிறைய பேர் பயப்படுவாங்க, சனீஸ்வர பகவானா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வந்து கொடுக்கறதுலையும் வந்து தாராளமாக கொடுப்பாரு, அதே மாதிரி தண்டிக்கிறதுலையும் தாராளமாக தண்டிப்பார் இல்லைங்களா. ஸோ அப்பேற்பட்ட ராசி அதிபதியை கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சனி பகவானோட வந்து எதுக்காக ரொம்ப வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக அவருடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா ஆயுள் மற்றும் தொழிலை வந்து ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடியவர் தான் சனீஸ்வர பகவான். இந்த ராசியில பிறந்தவங்களுடைய நட்சத்திரம் யாரு, யாரெல்லாம் இந்த நட்சத்திரத்துல வருவாங்க மகர ராசியில வந்து பாத்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் முழுவதும், அவிட்டம் 1, 2. அதிர்ஷ்டகரமான எண்கள் மகர ராசி பிறந்தவங்களுக்கு எந்த எண்ணை உபயோகம் பண்ணா நல்ல ஒரு நன்மைகள் தேடி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 8, 13, 22, 31. அதே மாதிரி அதிர்ஷ்டகரமான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு, நீலம், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு வந்து உகந்த நிறம். அதே மாதிரி அடர் ஆரஞ்சு, பழுப்பு, இந்த நிறங்களை வந்து நீங்கள் வந்து உபயோகப்படுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கூடுதலான நன்மைகளை வந்து தேடித்தரும். கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டகரமான நாள், இந்த நாளில் இன்னைக்கு என்ன நாள், நல்ல நாளா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மகர ராசியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திங்கள், செவ்வாய், வெள்ளி ரொம்ப வந்து நல்ல ஒரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரும். அது மட்டும் இல்லை, சனிக்கிழமை அன்னைக்கு ஏதாவது முதலீட்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பன்மடங்காக பெருகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி புதன்கிழமை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்னைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெற்றிகரமான செயலுக்கு ஏதாவது ஒரு போட்டி, இல்லை கலந்துக்கணும், இல்லை ஒரு காம்படிஷனில் கலந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு அதில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் சக்ஸஸ். ஸோ கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டகரமான தெய்வம், எந்த தெய்வத்தை வழிபட்டால் நல்ல ஒரு நன்மைகள் பன்மடங்காக பெருகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய அதிபதி யாரு? சனீஸ்வர பகவான் இல்லைங்களா? ஸோ சனீஸ்வர பகவானை வழிபடுவதோடு சிவபெருமான் மற்றும் நந்தி பகவான் வழிபட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி உங்களுடைய குல தெய்வத்தை வழிபடுறது ரொம்ப நல்லது. மகர லக்கணக்காரர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குலதெய்வத்தை வழிபட்டுவாங்க. அதே மாதிரி பெண் தெய்வம், அதாவது மகர லக்னக்காரங்களுக்கு குலதெய்வம் வந்து பெண் தெய்வமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வந்து ஆண் தெய்வமாக இருக்கும், பெண் தெய்வமாக இருக்கும். ஆனால் Magara rasi மகர லக்னத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பெண் தெய்வமாக இருப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான குறிக்கோள்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம், அந்த வந்து கரெக்டாக யூஸ் பண்ணும்போது நமக்கான பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பன்மடங்காக வந்து கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு நான் வந்து இந்த வழியில் போகிறேன் கரெக்டாக தப்பா அப்படின்னு தெரியாமலே போயிட்டு இருப்பாங்க. இந்த வழியில் போகிறது தான் கரெக்டு, இதுதான் நீங்கள் செய்கிறது தான் கரெக்டு, உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா ரொம்ப ஒரு உற்சாகத்தோடு போவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த உற்சாகத்தோடு போகிறதுக்கு தான் இந்த அதிர்ஷ்ட எண், நிறம், அதிர்ஷ்ட நாள், அதிர்ஷ்ட தெய்வம். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு சக்ஸஸ் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட கான்ஃபிடென்ட்டோட போகும்போது கூடுதல் நன்மையை தரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குணாதிசயங்கள். மகர ராசியோட குணாதிசயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக மகர ராசிக்காரங்க பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்கன்னா அவங்களோட தலைமுடி கருப்பாகவும் முக அமைப்பு கூர்மையாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி அதிகமாக உணர்ச்சி வசக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சிறப்பாகவும் அழகாகவும் கம்பீரத்துடன் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு உற்சாகத்தோடு இருப்பார்கள். அர்ப்பணிப்பு, விடாமுயற்சி மற்றும் பொறுப்புணர்வு கொண்டவர்கள். அமைதியான தெளிவான சிந்தனை கொண்டவர்களாகவும் குறிக்கோள்களை அடையும் வரை விடாமுயற்சியுடன் செயல்படுபவர்களாகவும் இருப்பார்கள். அண்ட் பெரும்பாலும் நகைச்சுவையுணர்வு மற்றும் காதல் விஷயங்களில் சிறந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மகர ராசி அன்பர்கள். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் மனதிலே பலவித போராட்டங்களை தாங்களே தீர்வெடுக்கக்கூடியவர்கள் தான் மகர ராசி அன்பர்கள். மற்றவர்களை எடை போடுவதில் கெட்டிக்காரர்கள், தைரியத்துக்கு பெயர் போனவர்கள் இந்த மகர ராசி. தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள். மற்ற ராசியில் இல்லாத துணிச்சல் மகர ராசியிடம் ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, துணிச்சல் மட்டும் இல்லை, சகிப்புத்தன்மையும் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் பெற்றவர்கள் இவங்க தான். அனைவரும் இந்த ராசியுடன் இந்த சகிப்புத்தன்மை இருக்கிறதாலே என்னவோ எல்லா ராசிக்காரர்களும் இவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கமாக இருப்பார்கள். சூழலுக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்வதால் நட்பு வட்டாரம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கும். பொறுமை, சகிப்புத்தன்மை, பக்குவம் நிறைந்தவர்கள் என்றாலும் அனைத்துக்குமே ஒரு லிமிட்டோட தான் வச்சிருப்பாங்க. என்னதான் பொறுமையா இருக்கேன், ரொம்ப சகிச்சுக்கிறான், இவ்வளவு என்ன வேணா பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் ஒரு லிமிட்டோட தான் வச்சுப்பாங்க. முடிந்தவரை பொறுமை காத்து அரவணைக்கக்கூடியவர்கள் மகர ராசி அன்பர்கள். அதற்கு மேல் அந்த ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு மேல சீண்டிட்டா அவ்வளோதான், அப்படியே கட் பண்ணி போட்டுருவாங்க. உறவுகளை வந்து துண்டிக்க கூட தயங்க மாட்டார்கள். லேசில் கோபம் வராது இவங்களுக்கு. அதே மாதிரி மென்மையும் நாகரிகமும் மிக்கவர்கள். எதையும் உழைத்து பெற வேண்டும் என நினைப்பவர்கள் தான் இந்த மகர ராசி அன்பர்கள். தாங்கள் மட்டுமல்லாமல் தங்களின் குடும்பத்தையும் சேர்த்தே உயர்த்தக்கூடியவர்கள். எதையும் பிளான் பண்ணாம செய்யக்கூடாதுன்னு வடிவேல் சொல்லுவா பார்த்தீங்களா, வடிவேல் சார் சொல்லுவாருங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி எதையும் பிளான் செய்து தான் செய்வார்கள். தன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்து உயர்த்துவதில் முன்னுரிமை தருவார்கள். இரட்டை நிலை மனப்பான்மை இவரிடம் இல்லவே இல்லை. நான் 2-3 ராசிக்காரர்கள் நம்ம சொல்லியிருப்போம், ரெட்டை மனசு இருக்கும், ஒரு பக்கம் இப்படி பேசுவாங்க, ஒரு பக்கம் இப்படி பேசுவாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை நிலை மனப்பான்மை இருக்கவே இருக்காது. ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா தீர்க்கமாக யோசித்து முடிவெடுக்கக்கூடியவர்கள். எடுத்த முடிவிலும் ரொம்ப உறுதியா இருப்பாங்க. இவங்களை நம்பி எந்த ரகசியத்தையும் சொல்லலாம், அதாவது அவ்வளோ நம்பிக்கையானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுடைய பெரிய பலம் அண்ட் பலவீனம் ரெண்டுமே என்னன்னு கேட்டிங்கன்னா பிடிவாத குணம் தான். அது ஒரு மைனஸ்னு சொல்லலாம், ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இவங்ககிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா பொறுமை தான். ஸோ மிகப்பெரிய பலம் பலவீனம் பிடிவாத குணம் இருக்கிறதால லட்சிய பிடிப்பு கொண்ட மகர ராசிக்காரர்கள் தங்களது லட்சியத்தை அடைய ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. பொறுமையா இருக்கிறதால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா குடும்பம், நட்பு அனைத்திலுமே இவருக்கு வந்து உறவுகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா பொறுமை தான் வேணும் இல்லைங்களா? அதாவது ஒரு உறவை காப்பாற்றணும்னா கண்டிப்பாக பொறுமை தான் ரொம்ப அவசியம். அந்த பொறுமை இவங்ககிட்ட ஜாஸ்தியாகவே இருக்கும். அதனால இவங்களுக்கு உறவுகள், நண்பர்கள் எல்லாமே ஜாஸ்தி. எந்த விஷயத்தையும் அரைகுறையாக தெரிந்து அதில் இறங்க மாட்டார்கள். நாலா பக்கமும் விசாரித்து அல்லது போதுமான தகவல் கிடைத்த பிறகே அதில் களமிறங்கி வெற்றி காணக்கூடியவர்கள் தான் இந்த மகர ராசி அன்பர்கள். ஒழுக்கத்துக்கு பெயர் போன மகர ராசி போலித்தனம் இல்லாமல் பழகக்கூடியவர். நிறைய பேர் வந்து ஃபேக்கா வந்து வெளிப்பக்கமாக வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. ஆனால் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விஷமா இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போலித்தனம்ன்றது கொஞ்சம் கூட இருக்காது. அதே மாதிரி இவங்களை வந்து அவங்களோட வாழ்க்கை துணை வந்து கடகராசியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கன்னி துலாம் வந்து பொருத்தமாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து அவங்களுடைய திருமண வாழ்க்கையை அமைச்சிக்கலாம். அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம். ஸோ குடும்பம்ன்றது ரொம்ப முக்கியம். குடும்பம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் இல்லைங்களா? ஸோ மகர ராசியில் பிறந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னலமின்றி தன்னுடைய லட்சியத்தை அடையக்கூடியவர்கள். குடும்பம், அலுவலகம் எதுவாக இருந்தாலும் திட்டமிட்டு இவரை வந்து திட்டமிடுறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை மிஞ்சறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கடின உழைப்பாளிகளாக இருக்கக்கூடியவர்கள், நேர்மையானவர்களாக இருப்பாங்க. அனைவரையும் அனுசரித்து அன்பு காட்டுவதால் பொறுப்புகளை சரியாக செய்யக்கூடியவர்கள். அதே மாதிரி மகர ராசி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தந்தையின் ஆதரவும் இருக்கும். அதே மாதிரி தெளிவான சிந்தனையும் இருக்கும். மகர ராசி பெண்கள் மண் ராசின்றதால சனியின் ஆதிக்கத்தில் பிறக்கிறதால இவங்க வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒல்லியாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி சாந்த குணமா இருப்பாங்க.
அதே மாதிரி ஓரக்கண்ணால் ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா ஓரக்கண்ணால் தன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை அவங்க வந்து பேசாமலே வந்து தெரிஞ்சுக்கொள்ள கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆற அமர உட்கார்ந்து இவர் கதை பேசுவதையோ புறம் பேசுவதையோ கேலி கிண்டல் பேசுவதையோ பார்க்கவே முடியாது. மகர ராசி பெண்களா இருந்தாங்கன்னா எப்போதும் அதாவது ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. அவருடைய நடவடிக்கையில வந்து நடை உடை பாவனைலாம் அந்த அளவுக்கு வேகம் இருக்காது. சில பேர் வந்து வேலை செஞ்சாங்கன்னா வளரன்னு செய்வாங்க, அதே மாதிரி அவங்க வேலை முடிஞ்சிடும். ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா பொறுமையா தான் அழகா செய்வாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்கும், மந்தமாகவே இருக்கும். அது பார்க்கறதுக்கு வந்து மந்தமா இருக்காங்களே அப்படின்னு தோணும் பார்க்கறதுக்கு. ஆனா சொன்ன நேரத்தில் ஒரு காரியத்தை செய்து முடிக்கக்கூடியவர்கள், அதிலும் சரியாகவே செய்து முடிக்க வேண்டும் என்பதில் கருத்தாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மகர ராசி பெண்கள். மெதுவாக செய்தாலும் இவங்க வந்து ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. பொறுமை காக்கும் பெண்கள் அதாவது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மகர ராசின்னு சொல்லலாம். திடீரென கோபம் வந்து காட்ட நேரிட்டாலும் அப்போது வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமா, அதாவது நெருப்பை அள்ளி கொட்டுவது போல் வார்த்தைகளை அள்ளி வீசிவிடுவார்கள். ஆனா இந்த மாதிரி நெருப்பை கொட்டி வார்த்தையை விட்டாலும் அடுத்த நிமிடமே என்ன பண்ணுவாங்க, மாறிடுவாங்க, இயல்பு நிலைக்கு வந்து வழக்கம் போல பேசிடுவாங்க. ஆனா இந்த சுடு சொற்கள் அவங்க மற்றவங்க கிட்ட கொட்டுறாங்க இல்லைங்களா, அந்த சுடு சொற்கள் வந்து பிறருக்கு ரொம்ப வலியை தந்திடும் அப்படின்றாங்க. எப்போனா ரொம்ப கோபம் வரும், ரொம்ப அதாவது ஒரு அளவுக்கு மேல வந்து சில பேரை வந்து சீண்டக்கூடாதுன்னு இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு சீண்டுதல் இவங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா பயங்கரமா கொட்டி தீர்த்துருவாங்கன்றாங்க. மகர ராசி பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நண்பர்கள் அதிகம் இருப்பதில்லை. ஏன்னா இவரிடம் நெருங்கி பழகவும் தயக்கம் இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப அவங்களுக்கு சீண்டிட்டா அவ்வளவுதான் செதறிடுவாங்க அப்படின்ற மாதிரி. அப்படியே மற்றவர்கள் நெருங்கி பழகினாலும் மகர ராசி பெண்கள் தன் மனதில் இருப்பதை அவரிடம் சொல்ல மாட்டார்கள். இதனால் அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒளிவு மறைவு அந்த நட்புல வந்து இருந்துட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மகர ராசியோடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, மகரம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு கடல் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடலுடைய அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறதோ அதே மாதிரி அவங்களோட மனசிலும் வந்து பாத்தீங்கன்னா புதுசு புதுசா ஒரு எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி எப்போதும் வந்து பாத்தீங்கன்னா மற்றவரிடம் புது ஐடியா இருந்தா சொல்லுங்க, புது ஐடியா இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டபடியே இருப்பாங்க. ஏன்னா புதுசா செய்யணும், புதுசா யோசிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். சோர்வு அடையவே மாட்டாங்க. வாழ்க்கையில தோல்வி அடைந்து அகல பாதாளத்துக்கு சென்றாலும் மறுபடியும் வீறு கொண்டு எழுதியிருப்பார்கள். சில பேர்லாம் ஒரு ஃபெயிலியர் வந்துடுச்சுன்னா அப்படியே உடஞ்சி உட்காந்துருவாங்க, அவங்களால ஏந்திக்கவே முடியாது. ஐயோ நான் எதுக்கு ஏந்திக்கணும், எதுக்கு வாழணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஆனா இவங்க எவ்வளவுதான் பாதாளத்துக்கு போனாலும் திருப்பி என்னால முடியும்னு பயங்கரமா ஏஞ்சி நின்று செஞ்சு காமிச்சிருவாங்க. உங்க ராசி அதிபதி அதாவது பாத்தீங்கன்னா சனீஸ்வரர் இல்லைங்களா? ஸோ இரக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் சனி என்பதால் மனித நேயத்தோடு செயல்பட விரும்புவார்கள். இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி வந்து அதிபதியா இருக்கிறதால அதிக அளவுல பணம் வைத்துக் கொண்டிருந்தாலும் திடீர் என்று ஏற்படும் செலவுகளுக்கு பணத்தை வந்து தேடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள் இருக்கவே செய்யும் இவங்களுடைய வாழ்க்கையில. அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து பாத்தீங்கன்னா கலா ரசனை மிக்கவராகவும் உங்களை விடவும் அதாவது உங்களை விடவும் நான் என்ன மகர ராசியை விடவும் நிதானமாக யோசித்து செயல்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள். உங்களின் வேகமான செயல்கள் பாடுகளை ரொம்ப விவேகத்துடன் சமாளிப்பார். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வேகமாக செயல்பட மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கோம். அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஸ்லோவாக செய்கிறாங்கன்னா அந்த ஸ்லோ விட அவங்களுடைய துணை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விவேகத்துடன் சமாளிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாக்கு சாதுரியம் வந்து நிறையவே இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை மத்திய பகுதியில் சொந்த தொழிலில் வந்து இறங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட்டால் நல்ல ஒரு லாபம் சம்பாதிக்கலாம். எங்கே பணமும் புகழும் சேர்ந்து கிடைக்குமோ அங்கே வந்து வேலை செய்ய விரும்புவாங்க. சில பேர் வந்து பணம் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்வாங்க. சில பேர் புகழ் கிடைச்சா போதும் அப்படின்னு நினச்சி வேலை செய்வாங்க. ஆனால் இவங்க வந்து பணமும் வேணும் புகழும் வேணும், அந்த இடத்துல தான் நான் வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த பதவி யோகம் வந்து கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய 12ஆம் அதிபதி குருன்றதால அவங்களுடைய செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தமான சார்ந்த விஷயங்கள் வந்து இருப்பது இருந்தால் நன்மை தரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தொழில். ஸோ தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து என்னதான் வந்து ஒரு தொழிலில் வந்து இப்போ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அலுவலக பணியாக இருந்தாலும் சரி இழுத்து போட்டு கொண்டு செல்வாங்க, நற்பெயரும் எடுப்பார்கள். உங்களுக்கு வந்து சும்மா இருக்கவே பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கோம். எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக ஏதாவது வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரு வேலை, அலுவலகம், கடைகள் ரெண்டுமே வைத்திருப்பதாக இருந்தாலும் வீட்டில் வந்து தங்கவே மாட்டாங்க. வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வந்து தனியாக வந்து அவங்களுடைய கடை வச்சிருந்தாலும் சரி, வீட்டில் தங்கவே மாட்டாங்க. மாறாக அலுவலகம், தொழில் செய்யும் இடம் அல்லது கடைகளிலே எந்நேரமும் பிஸியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பவர் தான் மகர ராசி அன்பர்கள். ஒரு செயலில் முடிவெடுத்து விட்டால் உறுதியாக இருப்பார்கள். ஆனால் அதற்கு முன்பு மற்றவர்களின் அபிப்பிராயங்களையும் கேட்டுக்கொள்வார்கள். ஆனால் அபிப்பிராயம் கேட்டாலும் இறுதியில் தாங்கள் நினைத்ததை மட்டுமே செய்யக்கூடியவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கருப்பு நிறம் ரொம்ப ஏற்றது. ஏன்னா சனீஸ்வரருக்கு பிடித்த நிறம் வந்து கருப்பு நிறம் இல்லைங்களா? ஸோ புகழ்பெற்ற நீதிபதிகள், வக்கீல்கள், பெட்ரோல் பங்க் ஓனர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், கிராம ஊராட்சி தலைவர்கள் என பல பணிகளில் ஈடுபடக்கூடியவர்கள் தான் இந்த மகர ராசி அன்பர்கள். குறிப்பாக பெட்ரோல் மற்றும் பெட்ரோலியம் ஓடும் காரு, ரயில், லாரி போன்ற வாகனங்கள் தொடர்பான பணிகளில் இவங்க வந்து ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பா இவங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். 40 வயசுக்கு மேல தொழில்துறையில ரொம்ப ஒரு பெரிய சாதனையாளராக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சிறந்த எதிர்கால வேலை, அதாவது நல்ல ஒரு எதிர்காலம் வேணும், நான் என்ன வேலை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகர ராசியாக இருந்தீங்கன்னா கணக்காளர், நிதி திட்டமிடுவர், மேலாண்மை ஆலோசகர், ரியல் எஸ்டேட் டெவலப்பர், பழங்கால பொருட்கள் வியாபாரி, மதிப்பீட்டாளர், தொழில்முறை அமைப்பாளர், காசாளர், வங்கியாளர், ஒப்பனை நிபுணர்கள், சிகை அலங்கார நிபுணர்கள், தடகள வீரர், சட்டத்துறை, வங்கி, நிதி, கணினி, மென்பொருள் நிர்வாகம், பொறியியல், மலையேற்றம், பாறை ஏறுதல் இந்த துறையிலெல்லாம் வந்து ஈடுபட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சனீஸ்வரர் வந்து அதிபதியாக இருக்கிறதால கடின உழைப்பு, உறுதியான குணம், விடாமுயற்சி இதோடு அவங்க தொழிலில் வந்து ஈடுபடும் போது கண்டிப்பாக சக்சஸ்ன்றது கிடைச்சிரும்.
இது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான தொழில் செஞ்சால், என்ன மாதிரியான தொழிலில் ஈடுபட்டால் வெற்றின்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு எந்திரங்கள், கடின உழைப்பு தொடர்பான தொழில்கள், நிர்வாகம், கட்டுமானம், நிதி மற்றும் அரசு சார்ந்த வேலைகள் போன்ற தொழில்கள் வந்து ரொம்ப சிறப்பாக அமைய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நிதி. ஸோ நிதி பொறுத்த வரைக்கும் நிதி மேலாண்மையில் சிறந்தவர்களாக இருந்தாலும் சில சமயங்கள் வந்து நிதி சவால்களை வந்து சந்திக்க நேரிடும். இவங்க வந்து உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, காசு வந்து சம்பாதிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் சில சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிதி சவால், அதாவது பண பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். தொழில் மற்றும் நிதி நிலையை மேம்படுத்த என்ன பண்ணணும்? கடினமாக உழைக்க வேண்டும். அதே மாதிரி பங்கு சந்தை முதலீடுகளில் அதிக கவனம் தேவை. எதில் வந்து நம்மளுக்கு நல்லா ப்ராஃபிட் வரும்ன்றதை பார்த்து ஆராய்ச்சி பண்ணிட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நிதி பிரச்சனைன்றது இருக்காது. தெற்கு நோக்கிய வாசப்படி வந்து இவங்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டகரமான பலனை தரும். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து வணங்க வேண்டிய தெய்வ வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா சனியோடைய ஆதிக்கம், பூரண ஆதிக்கம் இருக்கிறதால திருமாலின் மீது, அதாவது பெருமாள் மீது பக்தி வந்து அதிகமாக இருக்கும். இயற்கையிலேயே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி பெருமாளை வழிபடுறது. சயன கோலத்தில் இருக்கிற மகாவிஷ்ணு அரங்கநாதன் கோயிலில் இருக்கிற பெருமாளை வழிபடுறது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லை, சனி பகவானை வழிபடுறது ரொம்ப முக்கியம். சனிக்கிழமை தோறும் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா எள் முடிச்சு போட்ட விளக்கு தீபம் வந்து வழிபாட்டு பண்ணலாம். அதாவது சனீஸ்வர பகவானுக்கு எள் முடிச்சு போட்ட விளக்கு வந்து தீபம் ஏற்றலாம். கணபதியை வழிபாடு, பிள்ளையாரை வழிபாடு பண்ணலாம். சிவாலயம் தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை வந்து ஈட்டித்தரும். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளர்ச்சி அடைந்து நீங்கள் ரொம்ப வந்து சிறப்பான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு எங்களுடைய arunsharmi channel சார்பாக நாங்களும் உங்களை வாழ்த்துறோம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம். மகர ராசிக்காரங்க, அதாவது நிலராசி, மண் ராசின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல உங்களுக்கு பாதிப்பு உண்டாகும், ஆரோக்கியம் வந்து அடி வாங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழங்கால்கள் வந்து ரொம்ப பலவீனமான பகுதி இவங்களுக்கு. ஸோ எளிதாக வந்து காயப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி. விளையாட்டுத்துறையில் வந்து விளையாடுற ஒரு சூழலோ வந்து ஏற்பட்டுச்சுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். முழங்கால வந்து அடிபடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா அது ரொம்ப பலவீனமான பகுதி. ஒரு வாட்டி அடிபட்டுச்சுன்னா அது ரொம்ப வீக் ஆகிடும் இல்லைங்களா? ஸோ அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நுரையீரல் பலவீனத்தின் வந்து அடுத்த பகுதி, அதாவது இன்னொரு என்ன வீக்னஸ் எனக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நுரையீரல். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா யோகா, அதுக்கப்புறம் ப்ரீதிங் எக்ஸசைஸ், பிற ஆழமான சுவாச பயிற்சிகளை வந்து செய்கிறதுனால என்ன ஆகும்னா நல்லா வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். அதே மாதிரி நரம்புகளை வந்து வலுப்படுத்துறது ரொம்ப முக்கியம். ஸோ நரம்புகள் சம்பந்தமான, இந்த எலும்புகள் சம்பந்தமாக, இந்த லங்ஸ் சம்பந்தமான உணவுகளை வந்து பார்த்து பார்த்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆளி விதை வந்து உங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கோங்க.
அதே மாதிரி இவங்க வந்து வேலை வெறியர் அப்படின்னு ஒரு பட்டமே கொடுக்கலாம். வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன்ற மாதிரி இவங்க வந்து வேலைன்னு வந்துட்டா ரொம்ப வெறியராக செயல்படக்கூடியவர்கள். அதனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஃபுட்டு வந்து ப்ராப்பராக நம்மளால் எடுத்துக்க முடியாது இல்லைங்களா? ஸோ கரெக்டாக சமசீரான உணவு எடுத்துக்கணும். அதே மாதிரி இவங்க வந்து மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜீரண கோளாறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களுடைய கிரகம் அதிபர் வந்து ரொம்ப பொறுமையாக தான் நகருவார். அதனால் கனமான ஜீரணிக்க முடியாத உணவுகளை வந்து ஈவினிங் டைமில் நைட் டைமில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஸ்பைசி ஃபுட்டு, அப்புறம் இந்த ஸ்வீட்ஸ் நிறைய இருக்கிற ஃபுட்டெல்லாம் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். விட்டமின் பி இன்டேக் வந்து இருக்கிற மாதிரி இருக்க இன்க்ரீடியன்ஸை வந்து நிறைய ஆட் பண்ணிக்கணும் உங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸில். சோயா பீன்ஸு, பீன்ஸு, அப்புறம் முட்டை, கோதுமை சார்ந்த உணவுகள், அதுக்கப்புறம் வெள்ளை இறைச்சி, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கணும். பதப்படுத்தப்படாத உணவுகளை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி ஆசிட் ஃபார்ம் ஆகிற அமிலத்தை உருவாக்கும் உணவு வந்து தவிர்க்கணும். அதனால் எடுத்துக்காங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நீ பெயின் வந்து ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பீரு, காஃபி அவாய்ட் பண்ண நிறைய பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம், காஃபி வந்து குடிக்கிறதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி ஆல்கஹாலில் வந்து பீரு கண்டிப்பாக வந்து ஆல்கஹாலே அவாய்ட் பண்ணுறது நல்லது. அவாய்ட் பண்ணாங்கன்னா உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, தினமும் உடற்பயிற்சி செய்யுங்க, உங்களுடைய யோகா பயிற்சி செய்யுங்க, ப்ரீதிங் எக்ஸசைஸ், ஆழமான சுவாச பயிற்சி செய்யுங்க. ஏன்னா லங்ஸ் வந்து நுரையீரல் வந்து பலவீனமாக இருக்கிறதால நல்ல ஒரு சுவாச பயிற்சி, ஆழமான சுவாச பயிற்சி செஞ்சீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. நன்றி.